ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டிற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த செய்தியை நீங்கள் சற்று கவனமாக கேட்க நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். முதல் வாரத்தினுடைய கர்த்தருடைய வார்த்தை, இந்த புதிய ஆண்டின் ஃபர்ஸ்ட் சண்டே ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிற முக்கியமான காரியம். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாருமே அல்லனா உங்கள் சபைகளில் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். உங்கள் குடும்பத்திற்கென்றோ உங்கள் தனிப்பட்டவர்களுக்கென்றோ உங்களுக்கென்றோ கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அவைகள் நிறைவேறப் போகிறது, அது உண்மை. எப்போ நம்ம கைகளில் வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளுகிறோமோ, எப்போ சபையின் புதிய வாக்குத்தத்தம் இந்த ஆண்டு இப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகிறது என்று உங்கள் போதகர்கள் மூலமாய் கர்த்தர் சொல்ல கேட்டீர்களோ அப்பொழுதே நீங்கள் விசுவாசித்திருப்பீர்கள், இது நடக்கும், நடக்க வேண்டும் என்று. ஆண்டவர் நல்லவர். எல்லாருக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்தார். எங்கள் சபைக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். பர்சனலாக எனக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பெரிய கேள்வி, இந்த வாக்குத்தத்தங்கள் எப்படி நிறைவேறப் போகிறது? அதற்கான பதில்தான் இந்த செய்தியில் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் எப்படி நிறைவேறப் போகிறது? ஆண்டவர் பைபிளில் ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. அது சுகத்தை பற்றியதாக இருக்கலாம், பெருக்கத்தை பற்றியதாக இருக்கலாம், மேன்மையை பற்றியதாக இருக்கலாம், இடங்கொள்ளாமல் ஆசீர்வதிப்பேன்னு ஆசீர்வாதங்களை பற்றியதாக இருக்கலாம், செழிப்பை பற்றியதாக இருக்கலாம். வாக்குத்தத்தங்கள் நிறைய இருக்கிறது, நிறைய வெரைட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். இவைகள் எவைகளின் மூலம் நிறைவேறப் போகிறது, எப்படி நிறைவேறும்? கர்த்தர் மூன்று காரியங்களை உங்கள் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற கர்த்தர் செய்ய போகிறார். நல்லா கவனிங்க. உங்கள் வாக்குத்தத்தங்கள் உங்கள் கைகளில் கிடைக்கப்பெற்ற, உங்கள் கண்களால் பார்த்த உங்கள் சபையின் வாக்குத்தத்தங்கள் மூன்று காரியங்களின் மூலமாக. இந்த மூன்று காரியத்தை யார் செய்ய போகிறா? கர்த்தர் தான் செய்ய போகிறார். நீங்க பண்ண வேண்டியது விசுவாசம். இது நடக்கும், இந்த ஆண்டுல ஏதோ ஒரு நாளில் எனக்கு ஆண்டவர் இதை செய்ய போகிறார், எனக்குன்னு கிடைக்கப்பெற்ற அந்த வாக்குத்தத்தம் உருப்பெறும், அது எனக்கு வந்து சேரும், என் வாழ்க்கைக்கு வந்து சேரும், எங்கள் ஊழியத்திற்கு வந்து சேரும் என்றெல்லாம் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதோடு கூட ஒரு அர்ப்பணிப்பு. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தம் நிறைவேற நான் என்னை எப்படியெல்லாம் மாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்ப்பணிப்பு. அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் உங்களோட பேசிக்கொண்டே இருப்பார் இந்த ஆண்டில் பல முறைகள். நல்லவர். மூன்று காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவது காரியம், நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு கர்த்தர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? ஏசாயா 43வது அதிகாரம் 19வது வசனத்தின்படி புதிய காரியங்களை கர்த்தர் இந்த ஆண்டுல உங்கள் வாக்குத்தத்தங்கள் நிறைவேற கர்த்தர் செய்ய போகிறார். நல்லா கவனிங்க. உங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தர் ஒன்று சொல்லியிருக்கிறார்ல, நான் இதை செய்வேன், நான் இதை கொடுப்பேன், நான் இதை பண்ணுவேன்னு, அது நிறைவேற கர்த்தர் செய்ய போகிற முதல் காரியம் புதிய காரியங்களை செய்ய போகிறார். அந்த வசனத்தை நீங்கள் படித்து பாருங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் பெற்ற வாக்கு நிறைவேறணும்னா புதிய காரியங்கள் அங்கே நடக்கணும். ஒரு காரியங்களை கர்த்தர் சொல்லி இதை நான் உனக்கு செய்வேன், உங்களுடைய குடும்பத்துக்கு செய்வேன்னு சொல்லிட்டாருன்னா உடனே அப்படி வானத்திலேருந்து அவர் குதிச்சு வந்து அதை செய்கிறது இல்லை. சில புதிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்து அந்த வாக்கு தத்தத்தை கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். ரெண்டாவது, வேகமாக போகிறேன். எரேமியா 33:3 நம்ம எல்லாருக்கும் தெரிந்த காரியம்தான். பெரிய காரியங்கள் அப்படிங்கிற வார்த்தை அங்கே இருக்கு. உங்கள் வாக்குத்தத்தம் எப்போ நிறைவேறும்? கர்த்தர் செய்ய போகிற புதிய காரியங்களின் மூலமாய் மட்டும் இல்லை, ஆண்டவர் செய்ய போகிற சில பெரிய காரியங்கள். பெரிய காரியம் இதுவரைக்கும் நீங்கள் பாராத, இதுவரைக்கும் கொஞ்சமாக பார்த்ததை பெருசாக பார்க்க போறீங்க. இவ்வளோதான் நான் நடக்கும்னு நினச்சேன், ஆனால் ஆண்டவர் பெரிய ஒரு ரட்சிப்பை கொடுத்தார், ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறார். இது போதும்னு நினச்சேன், ஆனால் கர்த்தர் பெருசாக எனக்கு இதை கொடுத்துட்டாருன்னு நீங்கள் சாட்சி சொல்லுகிற நாட்களை எண்ணிக்கொண்டிருங்கள். உங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேற ரெண்டாவது கர்த்தர் செய்ய போகிற காரியம் பெரிய காரியங்கள். மூன்றாவது, 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 9 முதல் 11 வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் காரியம் புதிய காரியம். ரெண்டாவது உங்கள் வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். மூன்றாவது காரியம் எலியா எலிசாவை பற்றி இங்கே வருகிறது. அப்போ எலியாவை பார்த்து எலிசா கேட்குறான், ஆண்டவரே உங்கள்கிட்ட உள்ள அந்த ஆவியின் அனுபவங்கள் வரங்கள் அது எனக்கு ரெட்டிப்பாக வேணும். அப்போ எலியா சொல்லும் போது ஒரு நிபந்தனையை சொல்கிறார், நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் நீ என்னை கண்டால் உனக்கு அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை சொல்கிறார். அரிதானதை கேட்டுட்ட, அரிதான காரியங்கள், அரிய காரியங்கள். நல்லா கவனிங்க. அரிதான அப்படின்னா அபூர்வமான, கடினமான, அடைய முடியாத, மதிப்பு மிக்க, அப்படியெல்லாம் பல அர்த்தங்களை நம்ம போடலாம். அரிய ஒரு விஷயம், அரிய காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாக்குத்தத்தம் நீங்கள் கையில் வச்சிருக்கிற, உங்கள் பைபிளுக்குள்ளே நீங்கள் வச்சிருக்கிற அந்த புக் மார்க், பைபிள் மார்க், அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற, உங்கள் ஊழியத்தின் வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தர் இந்த ஆண்டுல அரிய காரியங்களை செய்வார். கடினமான இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். வேதம் சொல்லுகிறது, with God all things are possible. தேவனால் எல்லாம் கூடும், அவரால் கூடாதது ஒண்ணுமே இல்லை. அரிய காரியங்கள். எலியா வாயில் அந்த வார்த்தை வருது, அரிதானதை கேட்ட, ஆனாலும் கிடைச்சது.
எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில கர்த்தர் நம்மை விசுவாசப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு நிச்சயம் நிறைவேறும்னு தான் ஆண்டவர் இந்த மூணை செய்ய போகிறார். மறுபடியும் சொல்றேன், புதிய காரியங்களை நீங்க பார்ப்பீங்க, பெரிய காரியங்களை பார்ப்பீங்க, அரிதான காரியங்களை பார்ப்பீங்க. இந்த மூன்றும் சேர்ந்து தான் நீங்கள் பெற்றுக்கொண்ட வாக்கை முழுமைப்படுத்துகிறது. இந்த மூணும் உங்க வாழ்க்கையில நடந்து ஜனவரியில இந்த வாரமே நடக்கலாம். இந்த மூணுமே அதுல ஒண்ணு இந்த வாரம் நடக்கலாம், இந்த மாசம் நடக்கலாம். வேகமா எதிர்பாருங்க, விசுவாசத்தோட எதிர்பாருங்க, அர்ப்பணிப்போட எதிர்பாருங்க. நீங்கள் பெற்றுக்கொண்ட வாக்கு, உங்கள் கைகளில் தவழ்ந்து கொண்டிருக்கிற அந்த கர்த்தருடைய வாக்கு தத்தம், உங்கள் மனதை நிரப்பி இருக்கிற அந்த கர்த்தருடைய வாக்கு, உங்கள் ஆலய பிரகாரங்களில் போடப்பட்டிருக்கிற அந்த பிரதானமான சபையின் வாக்குத்தத்தங்கள் புதிய காரியங்களின் மூலமாக, பெரிய காரியங்களின் மூலமாக, அரிய காரியங்களின் மூலமாக நிச்சயமாக நிறைவேறும். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றி. நீர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காய் ஸ்தோத்திரம். 2025 இதை நான் செய்வேன் என்று ஒவ்வொருவருக்கும் நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். ஒவ்வொரு ஊழியத்திற்கும் சபைக்கும் நீர் வாக்குகளை கொடுத்திருக்கிறீர். அந்த வாக்குகள் புதிய காரியங்களின் மூலமாக, பெரிய காரியங்களின் மூலமாக, அரிய காரியங்களின் மூலமாக நிறைவேறப் போகிறதற்காக உம்மை துதிக்கிறோம். சாட்சிகளை இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே கர்த்தர் எழுப்புவீராக. ஒவ்வொருவரோடும் கர்த்தருடைய கிருபை இருக்கட்டும். இவைகள் நடப்பதற்கு விசுவாசிக்க, இன்னும் தங்களை அர்ப்பணிக்க மாற்றிக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். போன வருடத்தில் இருந்தபடியே இந்த ஆண்டும் அல்ல, போன வருடத்தை விட கிரியைகளிலும் ஜெபத்திலும் விசுவாசத்திலும் அர்ப்பணிப்பிலும் உறுதியாக நிற்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.